லூக்கா சுவிசேஷம், லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் அந்த முதல் பத்து வசனங்கள்லே அந்த காரியம் அடங்கியிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருனுடைய படவில் ஏறி பிரசங்கம் செய்ததை குறித்து இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. கலிலேயா கடலோரம் அது. ஆண்டவர் படவில் ஏறி ஜனங்களுக்கு பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அது பேதுருவின் படகு. அந்த பேதுருவுடைய படகை அவர் எடுத்துக்கொண்டு அதைத்தான் ஒரு பிளாட்ஃபார்மாக பயன்படுத்திக்கிட்டு கர்த்தர் பிரசங்கம் செய்தாங்க. பேதுருவை அழைத்து கொஞ்சம் இந்த படகை தள்ளி வைப்பான்னு சொல்லி அதை தள்ளி வைத்த பின்பு ஆண்டவர் அதில் அமர்ந்து ஜனங்களுக்கு பிரசங்கித்ததை பார்க்கிறோம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஆண்டவர் ஜனங்களோடு கூட உபதேசித்து பேசி பேசி முடித்த பின்பு, அவருடைய பிரசங்கத்தை முடித்த பின்பு பேதுருவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. பேதுருவே, உன் படவை ஆழத்தில் தள்ளி கொண்டு போய் அதன் பின்பு மீன் பிடிப்பதற்கு வலையை போடு அப்படின்னு. நல்லா கவனிங்க. இந்த வார்த்தைக்கும் இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு நாலாவது வசனத்தில் வருது, சரியா? பத்தாவது வசனத்தில் அதே பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாங்க, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய். நாலாம் வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, பேதுருவை பார்த்து நல்லா கவனிச்சுட்டு வாங்க பிரதர்ஸ், ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் இந்த தியானம். நாலாவது வசனத்தில் லூக்கா சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில் பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாங்க, உன் படவை நீ ஆழத்தில் கொண்டு போ, ஆழத்துக்கு கொண்டு போ, இன்னும் டீப்பாக போ, டீப்பாக போய் வலையை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின்பு பத்தாவது வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பயப்படாத, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாக இருப்பாய். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் நடந்த சம்பவம் தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிற காரியம். ரொம்ப முக்கியமான காரியம் அது. The selection of Simon Peter. நான் இதில் பல காரியங்களை பார்க்குறேன். முதலாவது என்ன தெரியுமா? ஆண்டவர் நீ இந்த படவை ஆழத்தில் கொண்டு போய் வலையை போடுன்னு சொன்னப்போ பேதுரு அதை எப்படி உள்வாங்கினார்? அந்த வார்த்தையை அவர் நம்பினாரா? அந்த வார்த்தையை அவர் விசுவாசித்தாரா? ஏன்னா ரா முழுவதும் வலை போட்டிருக்கிறாங்க. அதே கடலில் இரவு முழுவதும் வலையை போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு மீன் கிடைக்கல, ஒரு மீன் கூட கிடைக்கல. இன்ஃபேக்ட் அதை அவர் சொல்கிறாரு, ஐயரே நாங்கள் ரா முழுவதும் வலையை போட்டோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ரா முழுவதும் பிரயாசப்பட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ஆனாலும் உங்களுடைய வார்த்தையின்படியே நான் செய்கிறேன்னு சொல்கிறார் பாருங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
டு பர்சியூ டீப்பர், அதாவது ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்ய துடிப்பது. பொதுவாக ஒரு மீன் பிடிக்கிற மனிதன் என்ன நினைப்பான்? நம்ம இரவெல்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டோம், இது நமக்கு பழக்கமான ஒரு கடல் தான், இந்த கலிலேய கடல் நமக்கு பழக்கமான ஒரு கடல் தான். இவரோ மீன் பிடிக்கிறவர் அல்ல, நமக்கு அட்வைஸ் பண்ணுறவர் வந்து மீன் பிடிக்கிறவர் அல்ல, அவருக்கு மீன்களை பற்றி தெரியாது, மீன் பிடிப்பதை பற்றி தெரியாது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அவர் ஒரு போதகர், அவர் வந்து ஜனங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர், ஒரு தீர்க்கதரிசி, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதர். ஏன்னா அந்த நேரத்தில் பேதுருவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று தெரியாது. அதன் பின்பு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஆண்டவரோடு கூட நடந்த பின்பு கூட அந்த செசரியா பிலிப்பிங்கிற இடத்துல நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த சம்பவம் நடக்கும்போது இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அவருக்கு தெரியாது, அந்த வெளிப்பாடு அவருக்கு இல்லை. ஆனால் தேவனால் அனுப்பப்பட்டவர்னு தெரியும், ஒரு தீர்க்கதரிசின்னு தெரியும், ஒரு தேவ மனிதர்னு தெரியும், தேவ காரியங்களை போதிக்கிற ஒரு தேவ ஊழியர்னு தெரியும். நல்லா கவனிச்சுட்டே வாங்களேன். அந்த நேரத்தில் இப்படி அவர் நினச்சிருக்கலாம் இல்லையா, நான் ஒரு மீன் பிடிக்கிறவன், எனக்கு இந்த கடல் அத்துப்படி, சிறு வயது முதல் நான் மீன் பிடித்து வருகிறேன் இதே கடலில் தான். இப்போவும் ராத்திரி முழுசும் நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு மீன்கள் கிடைக்கல. இவரோ ஆழத்தில் போய் வலையை போட சொல்கிறாரே அப்படின்னு நார்மலாக அந்த தாட் எல்லாருக்குமே வரும். ஆனால் பேதுருக்கு அந்த எண்ணம் வந்தாலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிந்து என்ன பண்ணுறார்? அதை பர்சியூ பண்ணுறார். உடனே அதை செயலில் காண்பிக்கிறார். பாருங்கள், நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அதை உடனே செயலில் காண்பிக்கிறார். எவ்வளவு தூரம் அவர் ஆழத்துக்கு போனார்னு தெரியல. நான் கலிலேய கடலுக்கு போயிருக்கிறேன், அது ஒரு பெரிய கடல். இன்ஃபேக்ட் அது வந்து ஒரு பெரிய லேக் தான் அது. But almost it is like a sea. அது கடலை போலத்தான், பெரிய கடல், பெரிய இடம், அது பெருசு. அப்போது எவ்வளவு தூரம் அவர் ஆழத்துக்கு போனார், ட்ராவல் எவ்வளோ தூரம் இருந்திருக்கும், இரவெல்லாம் உழைச்சிருக்கிறாரு, இரவெல்லாம் பிரயாசப்பட்டிருக்கிறாரு. ஆனால் மீண்டும் ஆண்டவர் சொன்ன உடனே அதே உற்சாகத்தோடு கூட போய் அந்த ஆழத்தில் வலையை போட்டதுனால எத்தனை மீன்களை பிடிச்சாங்க, வலை கிழியத்தக்கதாக மீன்கள். இப்போ இந்த வலை கிழியத்தக்க மீன்களை பார்த்த உடனே அவருக்குள்ள பயம் வருது. அவர் நேரா ஆண்டவர்கிட்ட வந்து, ஓ நான் பாவியாகிய மனுஷன், அப்படி என்னை விட்டு நீங்கள் போயிருங்கிறாரு. அந்த பயத்தில், அந்த நடுக்கத்தில் இவர் சொன்னதை கேட்ட உடனே இவ்வளவு மீனா, அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ பயப்படாத, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன். நல்லா கவனிச்சுட்டே வாங்க பிரதர்ஸ். இதில் நான் அறிந்து கொண்டது, நான் கற்றுக்கொண்டது என்ன தெரியுமா? நம்ம எத்தனையோ வருஷம் உழைச்சிருப்போம். அது ஊழியமாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வேலையாக இருக்கலாம். நாம் நிச்சயமாகவே ரொம்ப பிரயாசப்பட்டு உழைச்சிருப்போம். ஆனால் அதற்கான பலன் நம்ம நினைத்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்காது. திடீர்னு ஒரு நாள் ஆண்டவர் வந்து, இல்லைப்பா, நீ இன்னும் தீவிரமாக செய்யணும், இன்னும் உன்னுடைய வலைகளை நீ ஆழத்தில் போடணும், இன்னும் நீ உன்னுடைய ஊழியத்தை வந்து இன்னும் நல்லா சுறுசுறுப்பாக, இன்னும் கொஞ்சம் தீவிரமாக, தீவிரமாக தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன், இன்னும் நல்லா தீவிரமாக, இன்னும் நீ உற்சாகத்தோடு கூட, இன்னும் போகாத இடங்களுக்கெல்லாம் போய், இப்போ கிராம ஊழியங்களாக இருக்குன்னு வச்சுங்களேன், இன்னும் நீ சந்திக்காத கிராமங்களுக்கு போ, இன்னும் நீ பார்த்திராத ஜனங்களை போய் பார், இன்னும் நீ அறிவி நீ இது வரைக்கும் அறிவித்திராத இடங்களுக்கு இடங்களில் போய் சுவிசேஷத்தை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, பொதுவாக இத்தனை வருஷம் நம்ம ஊழியம் பண்ணியிருக்கிறோமே, இத்தனை வருஷம் நம்ம போய் எல்லா இடங்களுக்கும் சொல்லியிருக்கிறோமே, இப்போ திரும்ப இந்த வார்த்தை வருதே, திரும்ப எனக்கு இப்போ வயசாயிருச்சே, இப்போ என் பலம் குன்றி போச்சே, திரும்ப நான் போய் என் வலைகளை போடலாமா, திரும்ப நான் போய் கொஞ்சம் டீப்பராக நான் சந்திக்கா சந்தித்திராத இடங்களில் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யலாமா அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும். கவனிக்கிறீங்களா? ஊழியத்தில் மாத்திரமல்ல, வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படும் பொழுது அதே உற்சாகத்தோடு கூட, எதிர் இருபது வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறோமா, இருபத்தஞ்சி வருஷம் ஊழியம் பண்ணியிருக்கிறோமா, நம்ம எதிர்பாராத கனி இல்லையா, நாம் இன்னும் பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறோமா, இப்போ ஆண்டவர் நம்ம பார்த்து நீ போ, இன்னும் தீவிரமாக போ, இன்னும் நல்லா உள்ளே போ, இன்னும் ஆழங்களுக்குள்ளே போ, இன்னும் போய் ஜனங்களை போய் சந்தி, நீ முன்பு செய்த அதையே இன்னும் நல்லா தீவிரமாக செய் அப்படின்னு சொல்லும்போது நாம் அதுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து, கவனிக்கிறீங்களா, கீழ்ப்படிந்து நாம் போய் வலைகளை போடும் பொழுது, நாம் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது சற்றும் சோர்ந்து போகாமல், கவனிக்கிறீங்களா, சற்றும் சோர்ந்து போகாமல். இப்போ அந்த நாகமான் ஒரு குஷ்டரோகி எலிசாவை சந்தித்த போது எலிசா என்ன சொல்கிறாரு? போய் ஏழு தூரம் முங்குங்க.
ஆறு தரம் முங்கிட்டு வெளியே வந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு அந்த சுகம் கிடைச்சிருக்காது. ஆனால் யோர்தானில் ஏழாவது தரம் முங்கின பின்பு பார்த்திங்கன்னா டோட்டலாக சரியாகுது. என்னங்க ஆறு தடவை முங்கிட்டேன் ஒன்றுமே இல்லையே, முதல் தடவை முங்கும் போதே ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லையே, ரெண்டாவது தடவை மாற்றம் இல்லையே, மூன்று மாற்றம் இல்லையே, நாலுலேயும் மாற்றம் இல்லையே, அஞ்சில் ஒன்றும் இல்லை, இப்போ ஆறு தடவை முங்கிட்டேன் ஒன்றுமே இல்லை, ஏழாவது முறை என்னங்க ஆக போகுதுன்ட்டு அந்த ஏழாவது முறை முங்காமல் இருந்திருந்தான்னு வைங்க. அதே போல் ஆண்டவர் சொல்லும் பொழுது, இவ்வளவு செஞ்சிட்டேனே, ராவெல்லாம் பிரயாசப்பட்டுட்டேனே, எனக்கு நல்லா தெரியுமே ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைத்து பேதுரு விட்டுருந்தாலோ அல்லது நாம் விட்டு விட்டுட்டாலோ நாம் ஒரு பெரிய கனியை பார்க்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். பல ஊழியக்காரருடைய சாட்சிகளை நான் கேட்டிருக்கிறேன். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒன்றுமே இல்லாமல் ஒரு மிஷினரியாக சுற்றிக்கிட்டு ஆத்துமா ஆதாய ஊழியத்தில் ஒரு ஆத்துமா கூட கிடைக்காம பல வருடங்களை சந்தித்து கடைசியில் சோர்ந்து போன நிலையில் கர்த்தர் சொல்லுவாங்களாம், இன்னும் நீ போ, இன்னும் செய், இன்னும் செய், இன்னும் செய், இன்னும் உன்னுடைய ஊழியத்தை தீவிரப்படுத்து, இன்னும் உற்சாகத்தை விட்டுறாத. அப்படி அவங்க அந்த கடைசி நிமிஷத்தில் நம்பிக்கையெல்லாம் இழந்த போதும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவங்க போகும்போது அவங்க சாட்சியை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரிசா மாநிலத்திலலாம் நான் கேள்விப்பட்ட சாட்சியை சொல்கிறவங்க கூட, அதன் பின்பு திரளான ஆத்துமாக்கள், திரளான ஆத்துமாக்கள், எண்ணிக்கைக்கும் அடங்காத ஆத்துமாக்களை அவங்க ஊழியத்தில் சம்பாதிச்சிருக்காங்களாம். கவனிச்சுட்டு வரீங்களா? என் அன்பு நண்பர்களே, அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, அன்பு சகோதர சகோதரிகளே, சில சமயங்களில் நம்ம சோர்ந்து போயிடுவோம். என் உழைப்பெல்லாம் நான் செலவு பண்ணிட்டேங்க, இவ்வளவுதான், என்கிட்ட இதற்கு மேலே பலன் இல்லை, நான் கடுமையாக உழைச்சிட்டேன், கடுமையாக முயற்சி பண்ணிட்டேன், இனிமேல் என்னிடத்துல ஒன்றும் இல்லை, இனி எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு நம்ம நினைக்கலாம். அந்த நேரத்தில் கர்த்தர் சொல்லுவாங்க, இல்லை இன்னும் போ, இன்னும் விட்டுறாத, நெவர் கிவ் அப், திரும்பி பார்த்துறாத, நீ போயேன், நீ போய் போட, நீ தொடர்ந்து அந்த வேலையை செய்ய அப்படின்னு சொல்லும்போது அதே உற்சாகத்தோடு கூட நம்ம செய்கிறோன்னு வைங்க, நிச்சயமாக அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே கர்த்தருடைய காரியங்களில் நாம் அதிக பொறுமையோடு கூட இருந்து அந்த காரியங்களை நடப்பிக்கும்போது பாருங்கள், பெரிய வெற்றி கிடைக்குது, பெரிய ஈல்டு கிடைக்குது, பெரிய ஆதாயம் நமக்கு கிடைக்குது. கவனிச்சுட்டு வரீங்களா? பேதுருவை பாருங்க, ஆண்டவர் சொன்னதெல்லாம் அவர் செய்கிறார்.
இல்லையா? இரவெல்லாம் நான் ட்ரை பண்ண ஆண்டவரே, ஆனாலும் பரவாயில்ல, உங்கள் வார்த்தையின்படி போய் வலையை போடுறேன்ட்டு டீப்பர் பிளேசஸில் போய் போடுறாரு, ஆழமான இடங்களில் போய் போடுறாரு. இப்போது வலை கிழியத்தக்க மீன்கள் அவருக்கு கிடைக்குது. அவருக்குள்ள பயம், இவர் எவ்வளோ பெரிய ஒரு தீர்க்கதரிசி, இவர் எவ்வளோ பெரிய ஒரு தேவ மனிதர் அப்படின்ட்டு என் கூட நீங்கள் இருக்காதீங்க, போயிருங்க, நான் பாவியான மனுஷன்னு சொல்லும்போது தான் கர்த்தர் சொல்கிறாங்க, பயப்படாத, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவராக்குவேன். எவ்வளோ அழகாக ரெண்டும் கனெக்ட் ஆகுது பாருங்க. அப்போ ஆண்டவருடைய அப்சர்வேஷன் என்ன? ஆண்டவர் சொன்ன சொல்லை கேட்டு அப்படியே பேதுரு போய் அந்த ஆழங்களில் தன்னுடைய வலையை போடுறார். எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு பேதுரு நினைக்கலை, இனிமே ஒன்றும் கிடைக்காதுன்னு பேதுரு நினைக்கலை. இவர் சொல்லிட்டாரே, இந்த வார்த்தையை நம்பி நம்ம வலையை போடுவோம். கவனிக்கிறீங்களா? அப்போ அதில் நம்பிக்கை மாத்திரமல்ல, உற்சாகமும் இருக்குது பாருங்க. உற்சாகமும் இருக்குது பாருங்க. உற்சாகம் இல்லைன்னா போய் வலையை போட முடியாத ஆழங்களுக்கு போய். அந்த உற்சாகம் குறையில பாருங்க. உற்சாகம் மட்டும் குறைஞ்சிடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பாக நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும், வேலையாகட்டும், அல்லது ஊழியமாகட்டும், ஊழியத்தில் முக்கியமாக உற்சாகத்தை நீங்கள் இழந்துடக்கூடாது. ஏன்னா உற்சாகத்தை குலைப்பதற்கு தான் பேய்கள் போராடுது. நமக்குள்ள சோர்வை கொடுத்து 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 சோர்வின் அம்புகள். யோசேப்பை வில்வீரர் மனமடிவாக்கினார்கள்னு போட்டிருக்கு இல்லையா? மனமடிவுன்னா என்ன? சோர்வு. பிசாசுகளுடைய வேலையே ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரரை சோர்ந்து போக செய்வது தான். ஐயோ அவ்வளவுதாங்க, என் பீரியட் முடிஞ்சு போச்சு, என் காலம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் நான் ஒன்றுமே செய்ய முடியாது போல இருக்குது, என்கிட்ட முன்பிருந்த பலனும் இல்லை, முன்பிருந்ததான உற்சாகமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் நம்மை நினைக்க வைப்பது பேய்களுடைய கூட்டம்தான். ஸ்பிரிச்சுவல் ஃபைட் இதுக்கு பேர். சரியா? ஆவிக்குரிய யுத்தம். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. பேதுரு சோர்ந்து போகலை. இரவெல்லாம் கண் விழிப்பு தான், ஆனால் காலையில் அதே உற்சாகத்தோடு போய் வலைய போடுறார் பாருங்க. அதே மாதிரி கடைசி வரைக்கும் உற்சாகத்தை இழந்துடக்கூடாது. ஊழியத்தில் நம்பிக்கை இழந்துடக்கூடாது. சாகும் வரைக்கும், நம்மளோட கடைசி மூச்சு நம்மை விட்டு பிரியும் வரைக்கும் உற்சாக மனதோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்போது தான் ஆண்டவர் நமக்கு திரளான ஆத்துமாக்களை கொடுக்கிறார். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ரிட்டையர்மெண்ட் ஏது ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரனுக்கு? ஏது? என்ன ரிட்டையர்மெண்ட்னு ஒன்று இருக்கா? நான் இல்லையே. ஆத்தும பாரத்துக்கு ஏது ரிட்டையர்மெண்ட்டு? சிஎஸ்ஐ, இசிஐ போன்ற அல்லது ரோமன் கத்தோலிக் போன்ற பெரிய பெரிய ஸ்தாபன சபைகளில் ரிட்டையர்மெண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். லுத்தரன் சபைகள்லாம் ரிட்டையர்மெண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் ஆத்தும பாரமுள்ள ஒரு மனிதனுக்கு ஏது ரிட்டையர்மெண்ட்?
பேதுரு தன்னுடைய அந்திய காலத்தில் கூட கர்த்தருக்காய் ஊழியம் செய்து சிலுவையிலே கொல்லப்பட்டு தானே ஜீவனை விட்டார். பவுல் தன் வயதான காலத்தில் இல்லையா சிறைச்சேதம் செய்யப்பட்டு தன் ஜீவன். அவங்கெல்லாம் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஊழியம் செய்தாங்களே, எப்படி செய்தாங்க? அதே உற்சாகம் நமக்கு வேணும். நம்முடைய ஜீவன் போகிற ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரிதான், என்ன மரண பரியந்தம்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நாம் உற்சாகத்தோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும். அதே போல் வேலை செய்கிறவங்க, என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் கொடுத்த வேலைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி தொடர்ந்து உற்சாகமாக செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரேக் த்ரூ இல்லாமல் இருக்கலாம். ஐயோ உடனே ஒன்றும் கிடைக்கலையே, என் தேவை நிறையா இருக்குது, இப்போ எனக்கு கிடைக்கலையே, பட் செய்துக்கிட்டே இருங்க. அதுக்காக விட்டுறாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. தேவன் எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். பேதுருவை பார்த்து நீ போய் ஆழத்தில் வலையை போடு அப்படின்ன உடனே அவர் போட்டாரே. நல்லா கவனிங்க, அப்படி சொல்லாமலே கர்த்தர் அவரை ஊழியத்துக்கு அழைச்சிருக்க முடியும் இல்லையா? ஒன்றுமே இல்லை, வெறுமையாக உட்கார்ந்திருந்த போது பேதுருவை பார்த்து கர்த்தர், நீ எனக்கு பின்னால் வாப்பா, நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவாக்குவேன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்படி சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க? போய் போடு வலைய. ராமுழுதும் பிரயாசப்பட்டேன், பரவாயில்ல போய் போடு வலைய. அந்த உற்சாகம், அந்த வேலை செய்யக்கூடியதான அந்த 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 மனது. நிறைய பேர் வந்து வேலை செய்வதற்கு சோம்பேறிகள், ஊழியம் செய்வதற்கு சோம்பேறித்தனம் உதவவே உதவாது. நல்லா உழைக்கிறவங்க தான் கர்த்தருக்காக ஆத்துமாதாயம் செய்ய முடியும். அதே போல் உங்கள் வேலையில் நீங்கள் முன்னேறணும்னா கடுமையான உழைப்பு வேணும். உங்கள் தொழிலில் நீங்கள் நல்லா முன்னுக்கு வரணும்னா கடுமையான உழைப்பு வேணும். இரவும் பகலும் உழைக்கிறவங்க வெற்றி பெறுறாங்களே, கவனிக்கிறீங்களா? ஆண்டவர் அதை தானே எதிர்பார்க்குறாங்க பேதுருக்கிட்ட. அவர் அதே உற்சாகத்தோடு அந்த வேலை செய்யக்கூடிய சுறுசுறுப்போடு கூட என்ன சோம்பேறியாக இல்லாதபடி, ஒரு சோம்பல்காரனாக இல்லாதபடி என்ன பண்ணுறாரு? வலையை தூக்கிட்டு போகிறார் பாருங்க. கவனிக்கிறீங்களா பிரதர்ஸ்? அப்போ இதெல்லாம் நமக்கு தேவை, நம்முடைய வாழ்க்கைக்கு அவசியம், ஊழியத்துக்கு அவசியம். ஊழியத்தை, கர்த்தருடைய ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கு. நான் நிறைய மூத்த ஊழியக்காரங்கிட்ட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டது, அப்சர்வ் பண்ணதெல்லாம் என்ன தெரியுமா? அவங்களுடைய சுறுசுறுப்பு, அவங்களுடைய உற்சாகம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை வந்து அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை ஆண்டவருக்காக செய்யும்போது கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கிறாங்க. சும்மா அசதியாக ஏதோ வேண்டா வெறுப்பா செய்யும்போது பலன் பெற முடியாது. ஆகையினால் உங்கள் வேலையாக இருக்கட்டும், சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. ஊழியமாக இருக்கட்டும், சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. தொழிலாகட்டும், சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிஞ்சிருங்க. உழைக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆகையினால் இன்றைக்கு காலையில் உங்க கூட நான் பேசுகிறதெல்லாம் உங்கள் உற்சாகத்தை விட்டுறாதீங்க.
உங்கள் சுறுசுறுப்பை விட்டுறாதீங்க. என்ன, அதனால் நல்ல மனதோடு கூட கர்த்தர் கொடுத்த வேலையையோ தொழிலையோ ஊழியத்தையோ நீங்கள் செய்யுங்க. பலனை தேவன் நமக்கு கட்டாயம் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். வலை கிழியத்தக்க மீன்கள். இப்போ இவரை பார்த்து தான் கர்த்தர் சொல்கிறாங்க, வா என் பின்னால், நீ எத்தனை பேரை பிடிக்க போகிற பார், பரலோக ராஜ்யத்துக்கு நான் உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக்குவேன். Glory be to God. பைபிளில் எழுதப்பட்டிருக்கு, பேதுரு அப்படியே தன் வலை தன் படகு எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தருக்கு பின்னால் போனார். சிறந்த அப்போஸ்தலனானார். கர்த்தருக்காய் பெரிய காரியங்களை செய்தார். அதே போல் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன எப்பொழுதும் உற்சாகத்தோடு கர்த்தரை நம்பி சுறுசுறுப்போடு கூட வாழ்வோம். நிச்சயமாகவே உங்கள் குடும்பம் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் கர்த்தருடைய ஊழியக்காரராக உங்கள் தேசம் உங்கள் மூலமாக ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரலோக தகப்பனே, இந்த இனிய தியானத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு நாங்கள் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். அந்த சுறுசுறுப்பு ஆண்டவரே, அந்த உற்சாகம், அந்த நம்பிக்கை, இவையெல்லாம் எங்களுக்குள்ளே பெருகட்டும் கர்த்தாவே. நீங்கள் அப்படி செய்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். So God bless you. Bye bye.